அவன் காக்கா கலர்ல இருக்கான். பெத்த அம்மாவுக்கே சகிக்காது. சர்ச்சையை கிளப்பிய சத்தியபாமா. கலாபவன் மணித்தம்பிக்கு நேர்ந்த கதி. கொதித்தெழுந்த கேரள மாநிலம். கேரள மாநிலத்தில் கலாமண்டலம் என்ற கலைகளை பயிற்றுவிக்கும் கல்லூரி செயல்பட்டு வருகிறது. இங்கு கதகளி, மோகினி ஆட்டம், பரதநாட்டியம், செண்டை மேளம், மத்தளம் உள்ளிட்ட கலைகள் பயிற்றுவிக்கப்பட்டு வருகிறது. கேரளாவில் புகழ்பெற்ற கல்லூரியாக கலாமண்டலம் விளங்குகிறது. இந்த கல்லூரியில் பயின்று தனியாக மோகினி ஆட்டக்கலையை பயிற்றுவித்து வருபவர் சத்யபாமா. இவர் கலாமண்டலம் கல்லூரியின் முன்னாள் மாணவி. அதனால் தனது பெயரை கலாமண்டலம் சத்யபாமா என மாற்றிக்கொண்டார். கேரளாவில் கலாமண்டலம் சத்யபாமா பிரபலமாக உள்ளார். இந்த நிலையில் கலாமண்டலம் சத்யபாமா சமீபத்தில் யூடியூப் சேனலுக்கு கொடுத்த பேட்டி சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. அதில் பேசிய கலாமண்டலம் சத்யபாமா, சாலக்குடியைச் சேர்ந்த பையன் ஸ்தாபனத்தில் நடனம் படித்து மோகினி ஆட்டம் செய்கிறார். மோகினி ஆட்டம் ஆட மோகினியாக இருக்க வேண்டும். ஆனால் இவர் பார்க்க காக்காவின் நிறத்தில் இருக்கிறார். மோகினி ஆட்டம் சில ஆண்களும் ஆடுகிறார்கள். ஆனால் இவர் ஆடுவதை பார்த்தால் தெய்வத்துக்கு மட்டுமல்ல, பெற்ற தாய் கூட சகிக்க மாட்டார். அவ்வளவு மோசமான ஆட்டத்தை ஆடிக்கொண்டு குழந்தைகளுக்கு மோகினி ஆட்டம் கற்றுக் கொடுக்கிறார் என சர்ச்சையாக கருத்து தெரிவித்திருந்தார். இந்த கருத்தை சமூக வலைதளங்களில் பகிர்ந்த அம்மாநிலத்தைச் சேர்ந்த ரசிகர்கள், கலாமண்டலம் சத்யபாமா கூறுவது மறைந்த நடிகரும் நாட்டுப்புற பாடல் கலைஞருமான கலாபவன் மணியின் சகோதரர் RLV ராமகிருஷ்ணனை என விமர்சனம் செய்தனர். தொடர்ந்து கலாமண்டலம் சத்யபாமாவின் நிறவேற்றுமை கருத்திற்கு கடுமையான எதிர்ப்பு சமூக வலைதளங்களில் எழுந்தது. நிறவேற்றுமை தாக்குதலுக்கு உள்ளானதாக ரசிகர்கள் குறிப்பிடும் RLV Ramakrishnan மோகினி ஆட்டத்தில் முனைவர் பட்டம் பெற்றவர். மோகினி ஆட்டத்தில் அவருக்கென்று தனி ரசிகர் பட்டாளம் உள்ளது. இதனிடையே கலாமண்டலம் சத்யபாமாவின் பேச்சு குறித்து மனம் திறந்து பேசிய RLV Ramakrishnan, இது போன்ற அவமானம் எனக்கு புதிதல்ல. கலாமண்டலம் சத்யபாமா இதற்கு முன்பும் என்னை பலமுறை அவமானப்படுத்தியுள்ளார் என தனக்கு நடந்த நிறவேற்றுமை தாக்குதல் குறித்து கருத்து தெரிவித்தார். இதையடுத்து RLV ராமகிருஷ்ணனின் மீது நிறவேற்றுமை தாக்குதல் நடத்தியதாக கலாமண்டலம் சத்யபாமாவை பலரும் விமர்சனம் செய்து வருகின்றனர். சாதிய ரீதியாக நிறவேற்றுமை குறித்து தாக்குதல் நடத்தியவர் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை வைத்து வருகின்றனர். பாதிக்கப்பட்ட RLV ராமகிருஷ்ணாவிற்கு ஆதரவாக தொடர்ந்து கருத்து தெரிவித்து வருகின்றனர். இதனிடையே முதல் முறையாக மோகினியாட்டம் நிகழ்ச்சி நடத்துவதற்காக புகழ்பெற்ற கலாமண்டலம் கல்லூரி RLV ராமகிருஷ்ணனுக்கு அழைப்பு விடுத்து கௌரவம் செய்துள்ளது. அதனைத் தொடர்ந்து கேரள நடிகர் சுரேஷ் கோபி RLV ராமகிருஷ்ணனை தனது கோயிலில் மோகினியாட்டம் ஆட அழைப்பு விடுத்துள்ளார். இதையடுத்து கலாமண்டலம் சத்யபாமாவின் பேச்சுக்கு கடுமையான எதிர்ப்பு எழுந்த நிலையில் மீடியாக்களிடம் பேசிய சத்யபாமா, நான் யூடியூப் சேனலில் பேசியது என் சொந்த கருத்து. அதில் யாருடைய பெயரையோ சாதி பெயரையோ கூறவில்லை. கருப்புதான் அழகு என்ற ஒரு பாடல் உண்டு. நடன கலைகளில் அழகு என்பது விதிமுறையாகும். நாட்டிய சாஸ்திரத்தில் அழகு பற்றி கூறவில்லை என்றாலும் அழகு முக்கியமானதாகும். நான் நடுவராக சென்ற காலகட்டத்தில் அழகுக்கு என்று தனி மதிப்பு கொடுத்துள்ளேன். சாலக்குடிக்காரன் என நான் கூறியதால் அது RLV ராமகிருஷ்ணனை மட்டும் குறிப்பது இல்லை. சாலக்குடியில் நிறைய மோகினி ஆட்ட ஆசிரியர்கள் உண்டு. நான் இதற்கு முன்பு அவரை அவமானப்படுத்தியது இல்லை. வேண்டுமென்றால் ராமகிருஷ்ணன் ஆதாரங்கள் காண்பிக்கட்டும் என புதிய விளக்கம் கொடுத்தார். இதனிடையே கலாமண்டலம் கல்லூரி சத்யபாமாவின் கருத்து குறித்து அறிக்கை வெளியிட்டுள்ளது. அதில் சத்யபாமாவின் கருத்தை கண்டித்துள்ளது. தொடர்ந்து கலாமண்டலத்தின் முன்னாள் மாணவர் என்பதை தவிர சத்யபாமாவிற்கு கல்லூரியுடன் எந்த தொடர்பும் இல்லை என்றும், சத்யபாமா தனது பெயரில் கல்லூரி பெயரை வைத்துள்ளது கல்லூரிக்கு களங்கம் ஏற்படுத்தும் செயல் எனவும் கடுமையாக சாடியுள்ளது. இதனிடையே நிறவேற்றுமை விவகாரத்தில் தலையிட்ட SC/ST commission அடுத்த 10 நாளுக்குள் விசாரணை அறிக்கை சமர்ப்பிக்கும்படி கேரள DGPக்கு உத்தரவிட்டுள்ளது. இதையடுத்து போலீஸ் தரப்பில் விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது. முன்னதாக சத்யபாமா மீது மனித உரிமை ஆணையம் ஏற்கனவே வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருவது குறிப்பிடத்தக்கது. இந்த சம்பவம் கேரளாவில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.